அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன்னை இக்கட்டுக்கு, நெருக்கத்திற்கு, சிறையிருப்புக்கு, ஆபத்துக்கு நீங்களாக்கி உன்னை பாதுகாத்து கொள்ளுகிற தேவன், உன்னை விடுவிக்கிற தேவன், உன்னை தப்புவிக்கிற தேவன். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, உன்னை எல்லா இக்கட்டுக்கும் நெருக்கத்துக்கும் ஆபத்துக்கும் நீங்களாக்கி விடுவிக்கிற தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்லுவது, ரீபாலகதூரி ஹந்தூரி மனதர போக்கபல் அகுதூரி ஹந்து நீ மனகதலவோ ரீபோ நதரபோ ஷபலகதூரி ஹந்தூரி மனிதரே பீக்கப ரகுலுதூரி ஹந்தலகதனமோ தியாந்தலகதன மாக்குபா தூமனகலதல போஷபல ஹுந்தூரி ஹானது நீ மேக்கபரகதலபோ தியாலதலை பீர்தரை பீக்கப ரகுந்தொரி ஹாலதர போஷபல ஹுந்தனகதனி யாந்து நீ மனகதலபோ ரீமாக்கபோ ரகுலு துரி ஹந்தனகாது நீ மானது நீ மேக்கபரகலதலபோ தீமனகந்தலகாது நமோக்கபோ ரகுலு துரி ஹானது நீ மாஷபல ஹுந்து ஹானதனமோ ரீமாக்கபோ ரகுலு துரி ஹந்தனகாது நீ மானதர போஷபல ஹுந்தனஹா திமோனதர போஷபல ஹுந்து நிஹானது நீ மேக்கபோ ரகுலு துரி ஹந்தனமோ ரீமாக்கபோ ரகுலு துரி ஹந்தனகதன மோஷபல ஹுந்து நிஹானது நீ மேக்கபனகதனமோ தீபானதல போஷபல குதூரி ஹாலதர போக்கதனி ஹந்து நீ மனகதனமோ. இந்த இக்கட்டுக்கு, இந்த நெருக்கத்துக்கு, இந்த ஆபத்துக்கு நீங்களாக்கி என்னை யார் விடுவிப்பார், என்னை யார் தப்புவிப்பார் என்று ஒரு ஏக்கத்தோடு இருக்கிறாயோ. ரீமாக்கபோ ரகுலு துரி ஹந்து ரீம நகதலபோ தியாதர பாதுரி ஹந்து ரீம நகதலபோ ரீமாக்கபோ ரகலதல ஹந்தன ஹாது நீ மக்கப ரகுதுரி ஹந்து ரீம நகதலபோ. இக்கட்டிலிருந்து, நெருக்கத்திலிருந்து, சிறையிருப்பிலிருந்து, தீங்கிலிருந்து, ஆபத்திலிருந்து கூக்குரலிட்ட இஸ்ரவேல் ஜனங்களை விடுவித்த தப்புவித்த தேவனாகிய நான் ரீமாக்கபோ ரகுலுது ரிஹாந்து ரீமனகதலபோ இன்று உன்னை எல்லா இக்கட்டிலிருந்தும் நெருக்கத்திலிருந்தும் ஆபத்திலிருந்தும் உன்னை தப்புவிக்க, உன்னை விடுவிக்க நான் போதுமானவராய் வல்லமை உள்ள தேவனாயிருக்கிறேனே. நீ மாக்கபோ ரகுலு துரிஹாந்து ரிமனதரபோ ஷபலகதரபோ ரீகபா ரகுலு துரிஹாந்து நீ மனகதலபோ. ஆபத்து காலத்தில் நீ என்னை நோக்கி கூப்பிடும் போது நான் உன்னை தப்புவித்து விடுவிக்கிற தேவனாயிருக்கிறேனே, கடந்து வந்து உன்னை காப்பாற்றுகிற தேவனாயிருக்கிறேனே. திஹாலுதுரி மிக்கபோ ரகுலுதுரி ஹாந்து நீம நகதலபோ ரியாலுதுரி மிக்கபரகதலபோ. ஆபத்து காலத்தில் நான் உனக்கு அடைக்கலமும் துணையும் அனுகூலமான துணையுமா இருக்கிறேனே. நிஹாலுதுரி மிக்கபோ ரகுலுதுரி ஹந்து நீம நகதலபோ ரீமாக்கபோ ரகலதர ஹந்து நீம நகதலபோ. தெற்கத்தி வெள்ளங்களை திருப்புவதை போல உன் சிறையிருப்பை உன்னை விட்டு திருப்புகிற தேவனாய் இருக்கிறேனே. திகால துரியா கபோ தகுதூரியாந்தரபோ தீமாக்கபோ ரகுலு தூரி ஹந்து நீம நகாலதல ஹந்த நகதனமோ. உனக்கு நான் பெரிய காரியங்களை செய்து உன்னை நான் மகிழ பண்ணுகிற தேவனாயிருக்கிறேனே. நீ மானகதல போதுரி ஹந்துரி மனகதலபோ ரீ மாக்கபரகதல ஹந்துரி மினிதல போஷப லகதுரி ஹந்துரி மனகதலபோ ரீ மானதல போஷப லகுந்து நிஹாது நீ மிக்கப நகதனமோ. நீ எதை குறித்தும் கலங்காமல் ரீ மானகதலபோ இடைவிடாமல் என்னையே ஆராதித்துக் கொண்டிருப்பாயாக, என்னை துதிப்பாயாக. ரியாலது ரீமனதரபோ ஷபரகது ரிஹாந்துரி மனகதரபோ. எனக்கு முன்பாக குற்றமில்லாதிருப்பாயாக, ஒருபோதும் நீதி கேடு செய்யாதிருப்பாயாக. அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் உன் எல்லா இக்கட்டிலும் நெருக்கத்திலும் சிறையிருப்பிலும் தீங்கிலும் ஆபத்திலும் இருந்து உன்னை விடுவிக்கிறவர், உன்னை தப்பு வைக்கிறவர், உன்னை காப்பாற்றுகிற தேவன், உன்னை பாதுகாக்கிற தேவன். ஆபத்து காலத்தில் நீ அவரை நோக்கி கூப்பிடுவாயினால் அவரே கடந்து வந்து உன்னை விடுவிக்கிற தேவன். அவர் நாமத்தை நீ அறிந்திருக்கிறபடியால் உன்னை உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கிற தேவன். அருமையான தேவனுடைய பிள்ளையே, இக்கட்டில் நெருக்கத்தில் சிறையிருப்பில் தேவனை நோக்கி கூக்குரலிட்ட இஸ்ரவேல் ஜனங்களை விடுவித்த அதே தேவன் இன்று உன்னையும் விடுவிக்க, உன்னையும் தப்புவிக்க, உன் எல்லா நெருக்கத்தையும் சிறையிருப்பையும் இக்கட்டையும் தீங்கையும் மாற்ற நம் தேவன் போதுமானவராயிருக்கிறார். அவர் வல்லமை உள்ள தேவனாயிருக்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளையே, தெற்கத்தி வெள்ளங்களை திருப்புவதைப் போல உன் சிறையிருப்பை திருப்ப அவர் போதுமானவராயிருக்கிறார். அவர் ஆயத்தமாயிருக்கிறார். உனக்கு பெரிய காரியங்களை செய்து அவர் உன்னை மகிழ பண்ண அவர் ஆயத்தமாயிருக்கிறார். அவர் போதுமானவராய் வல்லமை உள்ள தேவனாயிருக்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளையே, நீ இந்த தேவனை இடைவிடாமல் ஆராதிப்பாயாக, துதிப்பாயாக. தேவனை நோக்கி இடைவிடாமல் உன் ஸ்தோத்திரங்களை செலுத்துவாயாக. தேவனுக்கு முன்பாக குற்றமில்லாதிருப்பாயாக. ஒருபோதும் நீதி கேடு செய்யாதிருப்பாயாக. இதோ உனக்காகவே தேவன் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஸ்தலத்திற்கு அவரோடு கூட உன்னை அழைத்து செல்லும்படியாய் இதோ அவர் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறார். உன் தேவனை சந்திக்க நீ எப்பொழுதும் ஆயத்தமாயிருப்பாயாக. உன்னோடு கூட பிறரையும் ஆயத்தப்படுத்துவாயாக. அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. இந்த வேளையில கூட உம்மை நோக்கி பார்க்க கிருபை செய்தீரே, இரக்கம் பாராட்டினீரே, ஸ்தோத்திரம் தகப்பனே. உம்முடைய பிள்ளைகளை எல்லா இக்கட்டுக்கும் நெருக்கத்துக்கும் சிறையிருப்புக்கும் ஆபத்துக்கும் விலக்கி பாதுகாக்கிறவரே, தப்பு வைக்கிறவரே, விடுவிக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா.
தெற்கத்தி வெள்ளங்களை திருப்புவதை போல உம்முடைய பிள்ளைகளுடைய சிறையிருப்பை திருப்புகிற தேவனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. உம்முடைய பிள்ளைகளுக்காகவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஸ்தலத்திற்கு உம்மோடு கூட உம்முடைய பிள்ளைகளை அழைத்து செல்லும்படியா இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. ரிஹாலது ரிமேகபோ ரகுலுது ரிஹாந்த நகாதி நீகப நகதனமோ திஹாலது ரிபனகதல போஷப லகுந்த நகாதி நியாத்து நீம நகதலபோ ரிகம நகலதோ ரபோகப ரகுந்து ரிஹாலது நீ மேகப நகதனமோ ரிஹாலதல போஷப லகுந்து ரிஹாலது ரி மேகபோ ரகலதரபா தீமானதரபோ ஷப லகுந்து ரிஹாலது நீ மேகப ரகலதரபோ தீமினி காந்து நீம நகதல போஷப லகுது ரிஹாலது ரி கமானதரபோ தி கமா நகலதரபோ துரி ஹந்து ரீம நகதல போஷப லகுந்த நகோது நியானது நிமேகப ரகதலபோ நீமானகதல போஷப லகுந்த நகதன மக்கப தீனிகனதன மோஷப லகுது ரீமனகதலபோ ரியாதர போக்கப ரகுந்தலகதன மாக்கபதி நீமினி தாலதர போக்கப ரகாலதலபோ தீமினி தி நிஹாந்து நீமன ஹோத நிஹாந்தனமோ ரீகபோ ரகாலதுரி ஹாக்கதலபா துரி ஹந்து ரீமனகதலபோ ரீமாக்கபோ ரகலதுரி ஹாந்து ரீமனகதலபோ ரீமாக்கபோ ரகலதரி ஹாந்து நீமனகதலபோ கப ரகுலுது ரீமனகதர போஷப லகுந்தனதனமோ நிஹாக்கமோ நகதுரி ஹாந்து நீமனகதலபோ. இப்பொழுது கூட தகப்பனே, இந்த இக்கட்டிலிருந்து, இந்த நெருக்கத்திலிருந்து, இந்த சிறையிருப்பிலிருந்து, இந்த பெரிய தீங்கிலிருந்து, ஆபத்திலிருந்து யார் என்னை தப்புவிப்பார், விடுவிப்பார் என்று ஒரு ஏக்கத்தோடு கலக்கத்தோடு காணப்படுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் தேவன் இப்பொழுது ஒரு விசையாய் கண்ணோக்கி பார்ப்பீராக தகப்பனே. அன்று தகப்பனே, சிறையிருப்பில், இக்கட்டில், நெருக்கத்தில், ஆபத்தில் இருந்த இஸ்ரவேல் ஜனங்களை அப்பா நோக்கி கூக்குரலிட்ட இஸ்ரவேல் ஜனங்களை விடுவித்தவரே, தப்புவித்தவரே, ஹல்லேலூயா, மீட்டு கொண்ட தேவனே, யாதுரி மாக்கபோ ரகுதுரி ஹாந்தரபோ, இன்றும் உம்முடைய பிள்ளைகளை தப்புவிக்க, விடுவிக்க தகப்பனே, பாதுகாத்துக் கொள்ள, காப்பாற்ற நீர் போதுமானவராய், வல்லமை உள்ள தேவனாய் ஆயத்தத்தோடு காணப்படுகிறீரே. ரிஹாலதரபாதுரி ஹந்தூரி மனகதலபோ, ஆபத்து காலத்தில் உம்மை நோக்கி கூப்பிடும் போது தகப்பனே, நீர் கடந்து வந்து உம்முடைய பிள்ளைகளை விடுவிக்கிற தேவனாயிருக்கிறீரே, தப்புவிக்கிற தேவனாயிருக்கிறீரே தகப்பனே. உம்முடைய நாமத்தை உம்முடைய பிள்ளைகள் அறிந்திருக்கிறபடியால் அவர்களை விடுவித்து உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கிற தேவனாயிருக்கிறீரே. திகாலதர பாஷபா துமாலகதர ஹோதுரி ஹந்துரி மனகதரபோ தியாதுரி மனகதலபோ கபர ஹுந்தலகதரபோ திகாலதல போஷபா ரகுந்துரியான துணி மீக்கபரகலதலபோ. தெற்கத்தி வெள்ளங்களை திருப்புவதை போல உம்முடைய பிள்ளைகளுடைய சிறையிருப்பை திருப்புகிற தேவனாயிருக்கிறீரே. ரீகபா ரிதரபோ துரி ஹந்தரபோ, நீராயத்தமாயிருக்கிறீரே. உம்முடைய பிள்ளைகளுக்கு பெரிய காரியங்களை செய்தப்பா உம்முடைய பிள்ளைகளை மகிழ பண்ணுகிற தேவனாயிருக்கிறீரே. திகாலதுரி சிக்கிலி ஹந்துரி மனகதலபோ துரி ஹந்துரி மனகதலபோ.
இப்பொழுது கூட தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளுடைய எல்லா சிறையிருப்புகளும் தகப்பனே, இக்கட்டுகளும் அப்பா, நெருக்கங்களும் தகப்பனே, தீங்குகளும் அப்பா, ஒவ்வொரு பிள்ளைகளை விட்டு இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் விலகி செல்வதாக. ரீமா கபோ ரகுலுதுரி ஹந்தர ஹாதுரி மாக்கபரகதரபோ. ஒரு நிரந்தரமான ஒரு விடுதலை உம்முடைய பிள்ளைகளுக்கு இப்பொழுது உம்மிடத்திலிருந்தே கடந்து வருவதாக. ரீமா நதர போஷப லகுந்தனகா தீகமான கோலத ரிஹந்தனஹாது நிமானதரபோ. என் தேவன் என்னை சிறையிருப்பை மாற்றிவிட்டார், இக்கட்டை நெருக்கத்திலிருந்து ஆபத்திலிருந்து என்னை விடுவித்தார், என் சிறையிருப்பை மாற்றினார், எனக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று தகப்பனே ஒவ்வொரு நாவுகளும் தகப்பனே மகிழட்டும் அப்பா. ரீமே நீதர ஹந்தல ஹாது நமோக்க பாரகதரபோ. விடுவிக்கிற, தப்புவிக்கிற, காப்பாற்றுகிற தேவனாகிய உம்மையே தகப்பனே இடைவிடாமல் ஆராதிக்கிற பிள்ளைகளாய், இடைவிடாமல் துதிக்கிற பிள்ளைகளாய், இடைவிடாமல் ஸ்தோத்திரங்களை நன்றிகளை செலுத்துகிற பிள்ளைகளாய் ரீமோ நதல போஷபலகதல ஹந்துரி மனகதலபோ உம்முடைய வருகை மட்டும் உமக்கு முன்பாக குற்றமில்லாதிருக்கிறவர்களாய், ஒருபோதும் நீதி கேடு செய்யாதவர்களாய் இதோ தகப்பனே சீக்கிரமாய் அப்பா உம்மோடு கூட நம்முடைய பிள்ளைகளை சேர்த்துக் கொள்ளும்படியாய் ஆயத்தமாய் வருகிற அப்பா, சீக்கிரமாய் வருகிற உம்மை சந்திக்க தகப்பனே எப்பொழுதும் ஆயத்தமா இருக்கிற பிள்ளைகளாய் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக தகப்பனே. இந்த கடைசி கால எல்லா ஆபத்துகளுக்கும் தீமைகளுக்கும் அப்பா விலக்கி தகப்பனே ஒவ்வொரு தேசங்களையும் காப்பாத்துங்கப்பா. சிங்கப்பூர் தேசத்தையும் கிருபையாய் பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. கடைசி கால எல்லா தீங்குகளுக்கும் விலக்கி காப்பாற்றுங்க தகப்பனே. பாதிக்கப்பட்டிருக்கிற தேசங்களுக்கு என் தேவன் கிருபை செய்வீராக தகப்பனே. ஒரு விசையாய் மனம் இறங்குங்கப்பா. நன்மையின் நாட்களை மீண்டும் காண கர்த்தர் கிருபையாய் இரக்கம் பாராட்டுவீராக தகப்பனே. ஹல்லேலூயா. ஒவ்வொரு ஆத்துமாக்களும் ராஜா இதோ சீக்கிரமாய் வருகிற உம்மை சந்திக்க ஆயத்தமா இருக்கிறவர்களாய் உம்முடைய ராஜ்யத்தின் பிள்ளைகளாய் மாற என் தேவன் கிருபை பாராட்டுவீராக தகப்பனே. ஒருவராயினும் அழிந்து போவது கெட்டு போவது உமக்கு பிரியமில்லையே அப்பா. எல்லாரும் ரட்சிக்கப்பட்டு தகப்பனே ஹல்லேலூயா உம்மை அறிந்து கொள்வதையே நீர் விரும்புகிற தேவனாயிருக்கிறீரே. ரட்சிக்கப்படுவதையே நீர் விரும்புகிற தேவனாயிருக்கிறீரே. ஒரு ஆத்துமா கூட அழிந்து போவதை விரும்பாத தேவனாயிருக்கிறீரே. ஆத்துமாக்களுக்காக பரிதபிக்கிற தேவனாயிருக்கிறீரே தகப்பனே. ஒவ்வொருவரும் தகப்பன் நித்திய ஜீவனை சுதந்தரித்துக் கொள்ளுகிற தகுதி உள்ள பாத்திரங்களாய் மாற இதோ சீக்கிரமாய் வருகிற தகப்பனே உம்மை சந்திக்க ஆயத்தமா இருக்கிற பிள்ளைகளாய் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. எல்லா துதி கனம் மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.